குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் கற்கை நன்றே இயக்கம் என்ற நிகழ்ச்சி தொடக்க விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் தாம்பரம் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு ஆங்கில பேச்சுத்திறன் வகுப்புகள் ஏற்படுத்த கற்கை நன்றே இயக்கம் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், ஆணையாளர் பாலச்சந்தர், துணை ஆணையாளர் சசிகலா, மாமன்ற உறுப்பினர்கள் சரண்யா மதுரை வீரன், மகாலட்சுமி கருணாகரன், கண்ணன், சசிகலா கார்த்திக், ரம்யா சத்யபிரபு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கற்கை நன்றே இயக்கத்தின் லட்சணை வெளியிடப்பட்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் தலைமை ஆசிரியர் சந்திரன், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உட்பட மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விளக்கேற்றுதல், குத்து விளக்கேற்றுதல் அவர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் குத்து விளக்கினை ஏற்றி வைக்க வேண்டும். மதிப்புக்குரிய
லோகோவை டிஜிட்டல் முறையில் வெளியிடுமாறு பணிவுடன் வேண்டுகிறோம்.
துணை மேயர் அவர்களும் ஆர்கிற
So to build vocabulary and
நம்முடைய சிட்டி யூனியன் பேங்க் 25 லட்சம் ரூபாய் கொடுத்தால் கூட அது 30 லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொன்னார்கள் மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு என்பதை இதை மறக்க முடியும். அதற்கு பிறகு
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.